மயிலாடு மாவட்டத்தில் எங்களுடைய மக்களையும் மக்களுடைய வளங்க வளங்களையும் எங்களுடைய எதிர்கால சந்தினுடைய வாழ்வையும் பாதுகாக்கும் நோக்கோடு எங்களுடைய சாத்திய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு நூற்றி ஐந்தாவது நாள் இன்று கடக்கின்றது இந்த நூற்றி ஐந்தாவது நாளிலே எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியனுடைய அமைச்சரவை முடிவை நாங்கள் சற்று பரிசுவைக்கு உட்படுத்தி எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் அத்தோடு எங்களுடைய போராட்டமானது எதற்கெதற்காக வைக்கப்பட்டதோ அந்த கோரிக்கைகள் அரசு நாளை கேட்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு எங்களுடைய மிக கண்டிப்பான மிகவும் எங்களுடைய வேண்டுகோள் என்னென்று சொன்னால் எந்த விதமான அனுமதியும் எந்த விதமான அனுமதியும் எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே கன்னியம்மன் அளவுக்கு வழங்கப்படுவதை கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் அதாவது தீவில் எடுக்கப்படுகின்ற மணல் இந்த தீவை விட்டு வெளியே கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தடை செய்ய வேண்டும் என்றும் செல்லுகின்ற அனைத்து வாகனங்களும் காவல்துறையினாலே அது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த வாகனங்கள் உரிய அனுமதிகள் பெற்றிருக்கின்றதா அது என்ன மண்ணென்று அவர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தி தகவல்களை உரிய அதிகாரிகள் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொள்வதுன்னு சொன்னால் இந்த விதமான மண் அகழ்வுக்கும் எங்களுடைய அரசாங்கம் இடம் கொடுக்காத நம்பிக்கையோடு தான் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் இடைநிறுத்துகிறோம் வெகு விரைவில் அரசாங்கம் அமைச்சரவை முடிவை எடுத்து ஒரு தேசிய கொள்கையாக அதை அறிவிக்கும் என்ற நோக்கோடு நாங்கள் இந்த இடத்தில் எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக கொள்கிறோம் ஆகவே இந்த எதிர்வந்த காலத்தில் எல்லா நடவடிக்கைகளையும் கவனித்துக் கொள்வதற்காக எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவை என்னுடைய அரசு அதிபர் தலைமையில் உடனடியாக அமைத்து அந்த குழுவினுடைய கண்காணிப்பின் கீழ் எல்லா செயற்பாடுகளை முன்னெடுப்பது மிகவும் சிறந்ததாக அமையும் என்பதை இந்த போராட்டக் குழுவின் சார்பிலும் இந்த போராட்டக் களத்திலிருந்து என்னுடைய மன்னார் மாவட்ட பிரஜியல் குழு சார்பிலும் நான் கேட்டு நிற்கின்றேன் ஆகவே எங்களுடைய மக்கள் அழி வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனால் அது எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதிக்கு தெரியும் அதற்கான நல்ல முடிவுகளை எடுப்பார் நம்பிக்கையோடு இந்த வேளையில் இந்த நேரத்தில் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கின்றோம் முஸ்மில்லா ரஹ்மானி எமது மன்னார் மாவட்ட மக்கள் குறிப்பாக எமது மன்னார் டிவியிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த காற்றாலை மின்சார திட்டத்தினுடைய அந்த நடவடிக்கையை எங்களுடைய நூற்றி ஐந்து நாட்கள் கடந்த இந்த போராட்டத்தின் காரணமாக அரசாங்கமும் என்னுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் மக்களுடைய இந்த குரலுக்கு செவி ஒரு அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் இந்த நடவடிக்கையை இதன் பிறகு எமது தீவிலே இப்படியான நடவடிக்கைகள் நடைபெற மாட்டாது என்ற உறுதிமொழிக்கு இணங்க எங்களுடைய இந்த போராட்டம் இன்றைய தினத்திலே ஒரு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு கொண்டு இடைநிறுத்தப்படுகிறது இதே போன்றதான ஒரு நடவடிக்கை தான் எங்களுடைய மாவட்டத்திலே குறிப்பாக இந்த மன்னார் தீவிலே கனிய மணல் அகழ்வுக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது எனவே அதையும் நிறுத்துவதற்கான சம்மதத்தை வாக்குறுதியை என்னுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் தந்திருக்கின்றார்கள் எனவே அதையும் இந்த காற்றாலை மின் திட்டத்துக்கு போன்று ஒரு அமைச்சரவை பத்திரத்தின் மூலமாக முற்றுமுழுதாக இது நிறுத்தப்பட வேண்டும் நிறுத்தப்பட்டு எங்களுடைய மன்னார் மக்களுடைய வாழ்வு வாழ்வாதாரம் நிலங்கள் இவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த பொறுப்பை நிச்சயமாக மக்களுடைய இந்த குரலுக்கு செவிசாய்த்து என்னுடைய ஜனாதிபதியும் அரசாங்கமும் இதிலே கரிசனை கொண்டு நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் இன்று இந்த போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் இடைநிறுத்துகின்றோம் அத்துடன் இந்த விடயங்களை அவதானிப்பதற்காக கண்காணிப்பதற்காக சகல சமூகங்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவையும் எமது மன்னார் மாவட்ட செயலாளர்களுடைய தலைமையிலே இப்படியான ஒரு குழுவை அமைத்து இந்த தீவினுடைய வளங்களையும் இந்த தீவு அழிந்து போவதை தடுப்பதற்கான விடயங்களையும் கண்காணிக்க வேண்டும் அதற்கான ஒரு குழுவை அமைத்து செயல்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் மன்னார் மக்கள் சார்பாக சகல சமூகம் சார்பாக கேட்டுக்கொள்வதுடன் இந்த நடவடிக்கையை எடுத்துக்கொண்டதற்காக எங்களுடைய அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி அமைச்சுரையை முடிவு எடுக்கிறார்கள் மாதிரி கொண்டாரு அதனால் இனி ஏனிய காலங்கள் வருகின்ற காலத்தில் திட்டமிட்டு வரமடைந்த அது வரை கொடுத்தவங்க ஒரு என்போடு ஒரு பார்வைக்கிறோம் இந்த திட்டங்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகளும் ஒரு கிராம மக்களுக்கு செய்து கொடுப்பதும் அதோடு ஒரு கண்காணிப்போடு எங்களுடைய கௌரவ அரசு நிலையில கண்காணிப்பு விரைவில் அமைக்கப்பட்டு ஒரு நாள் பொருத்தூடிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸுக்கும் நாங்கள் இங்கே மண் எடுத்ததையும் நாங்கள் அதை பார்த்தோம் வழியில் இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு மண் எடுத்த மட்டுமல்ல அதே நேரத்தில் இங்கே ஒரு சொட்டு மண்ணும் இந்த பாலத்தை தாண்டாமல்டுக்கிறதுக்குரிய நடை வாகனங்கள் எல்லா வாகனத்தையும் செக் பண்ண தேவையில்லை வாகனங்கள் அது கேப்பபிள் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டிங் சேன் அந்த வாகனங்களை நாங்கள் நினைக்கிறதும் இங்கே இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் நாங்கள் வெளியிலிருந்தே எடுக்கிறது ஒரு நல்ல இதாக இருக்கும் அது டிஆர்ஸ் உங்களோட இதோட உங்களுடைய டூஸு சேமங் மற்ற கருமையோடையும் இந்த ம பெரிய மக்கள்லைமோம் மற்றும் கனிங்கம்மன் நாகால் பூ தொடர்பாகவும் காலத்திற்காலம் சிறுதாங்க உட்பட பல்வேறு அமைப்புக்களின் தொடர் போட்ட போராட்டங்கள் காரணமாக நமது அதிவன பத்திரி ஆயர் அவர்களை அவர்கள் உட்பட பலர் எடுத்த அந்த முயற்சியின் காரணமாக மேன்மதாங்கிய ஜனாதிபதி அவர்களை அவர்களை சந்தித்த பிரகாரம் சமூக மற்றும் சுற்றாடல் காரணங்களை கருத்தில் கொண்டு மக்கள் கொடுத்த வேண்டுகோளை ஏற்று மேன்மதாங்கிய ஜனாதிபதி அவர்கள் தற்பொழுது இலங்கை மின்சார சபையினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நூறு மெகவாட் முப்பது காற்றாலைகளையும் தற்பொழுது ஹெய்ரிஸ் குர்மேலத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் முடிவடைய இருக்கின்ற ஐம்பது மெகவாட் பத்து காற்றாலைகளையும் அதனைவிட தற்பொழுது லின்ஸ்கேப் மன்னார் பிரைவேட் லிமிடெட்னால் முன்னெடுக்கப்படுகின்ற இருபது மிகவோல் கொண்ட அந்த காற்றாலைகள் அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் முடிவடைய இருக்கிறது அந்த காற்றாலைகளில் தவிர எதிர்காலத்திலே மக்களும் விருப்பமின்றி எந்த ஒரு காற்றால திட்டத்தினையும் முன்னெடுக்கப்பட முடியாது என்ற அந்த அமைச்சரவை தீர்மானத்துக்கு மதிப்பளித்து கடந்த நூற்றி அஞ்சு நாட்களுக்கு மீடாக தன் முன்னோர் முன்னெடுத்த அந்த போராட்டத்தினை உண்மையில் இன்றைய தினம் நீங்கள் முடிவு கொண்டு வந்ததை விட்டு நான் அரசாங்கத்திகரண்ட வகையில் உங்களுக்கு எனது மனமே அந்த நம்பியை தெரிவித்துக் கொள்கிறேன் உண்மையில் நாங்கள் நீங்கள் கோரிக்கை விடுத்தது மாதிரி மக்களது பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்ற கன்னியம்மண் அகழ்வு தொடர்பாகவும் உங்களது அந்த கோரிக்கையினை மீன்மதங்கை ஜனாதிபதி அவர்களை கவனத்து கொண்டு கொண்டு சென்று இது போன்ற ஒரு அமைச்சரவை தீர்மானம் மூலம் அதனை நிறுத்துவதற்குரிய ஏற்பாட்டு இது செய்வதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் அதை அதே போன்று உண்மையில் அந்த மன்னார்த்தி ஒரு குற்றால ரீதியாக ஒரு அந் ஒரு மிகவும் ஒரு ஆபத்துக்குள்ள ஒரு பகுதியாக இருப்பதன் காரணமாக கனிய மண் அகழ்வு தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே மண்ணால் உள்ள விதமான மணல் சாதாரண மண் மணல் மண்ணுக்குரிய அனுமதி கூட தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது எனவே அது அதிவந்தனுக்குரிய ஆயரவர்கள் கூப்பினது மாதிரி அதனையும் நாங்கள் தொடர்ச்சியாக நிறுத்தி அதனை அடுத்து தீவுக்கு படியே கொண்டு செல்ல முடியாத இதை கொண்டு செல்ல முடிய தடுப்பதற்குரிய ஈடுபாடுகளையும் நாங்கள் சந்தர்ப்பது தெரிவித்து இந்த இன்று தரப்பட்ட இந்த கடிதத்தினை இந்த இடங்களிலே எடுத்துக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த தந்தை பற்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன் போராடிய உங்களுக்கு அதிகாரிகள் சார்பாக எல்லோருடைய சார்பாகவும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன் நீங்கள் மக்கள் சார்பாக நண்டு இந்த பிரஜைகள் குழு முன்னெடுத்த இந்த முயற்சியிலே நீங்கள் மக்கள் சார்பாக நின்று இத்தனை நாளும் போராடி இருக்கின்றீர்கள் பிரஜைகள் குழு தலைவருக்கும் பிரஜைகள் குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கும் அவர்களோடு நின்ற பல அமைப்புகள் பல தனியார் சார் நிறுவனங்கள் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நீங்கள் மக்கள் சார்பாகவே நின்றீர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் உங்களுடைய அழைப்பை மக்கள் கேட்டு மக்களும் வந்து பல விதத்திலே இந்த தீவை காப்பாற்றுவதற்கு முன்னின்று ஆகவே இந்த வேளையிலே உங்களுடைய அந்த தியாகத்திற்கு பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து இருந்தீர்கள் பல சட்ட ரீதியான நெருக்கடிகளை எல்லாம் நீங்கள் சந்தித்திருந்தீர்கள் மனம் சோறாமல் நூற்றி ஐந்து நாளும் நீங்கள் இந்த இடத்திலே இருந்து இந்த மன்னார் தீவுக்காக போராடியமைக்காக உங்களுக்கு மக்கள் சார்பாக நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த இடைநிறுத்தல் தொடர்ந்து இருப்பதற்கு நாங்கள் அரசாங்கத்துக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் தொடர்ந்து அரசும் எங்களோடு இருந்து பயணிக்கும் என்ற அந்த நம்பிக்கையோடு எல்லோருக்கும் மீண்டும் நன்றியை சொல்லி இந்த விடயங்களை எல்லாம் மக்களுக்கு நல்ல முறையிலே தெரியப்படுத்துகின்ற ஊடகவியலாளர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இதிலே நின்று செயல்பட்ட எங்களுடைய சட்டத்தரணி தரணி தரணிமார்னரே இருக்கின்றார்கள் அதிலும் சிறப்பான விதத்திலே எங்களுடைய சட்டத்தரணி லீஎன்சி லோயர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உங்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன் ஏனென்றால் பல விடயங்களிலே அவர்தான் முன்னணியிலே இருந்து பல விடயங்களை நகர்த்தி இருக்கின்றார் ஆகையினாலே சட்டத்தரன் ரியன்சி லோயர் அவர்கள் மிகவும் பிரபலியமானவர் இலங்கையிலே அவர் உடைய இந்த அளப்பெரிய உதவிக்கும் உங்கள் ஒவ்வொருவர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி நன்றி اوه